மக்களை, நான் உங்கள் அருள் மாஸ்டர். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, லைனிங் ப்ளவுஸ் ஒன்று வச்சு 2x2 வெட்டி காமிக்க போகிறேன். கீழே ஒரு மார்க் போட்டுக்குங்க. இந்த 2x2 வந்ததுன்னா நான் அப்படியே மடிக்கிற மாதிரி தான் வைப்பேன். லைனிங்காக இருந்தால் பால்சன் பண்ணுற மாதிரி வெட்டுவேன், அரைஞ்சி விட்டு. இதை பாருங்கள், இந்த ஷோல்டர் லைன்லேருந்து இந்த இடுப்பு நல்லா இப்படி டைட் பண்ணி எடுத்துக்கணும். 14.5. ஏன்னா அந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குங்களா, அவங்களுக்கு எதுவுமே மாற்றம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து கொடுத்துருக்கிறது லைனிங் ப்ளவுஸு, நம்மக்கிட்ட தைக்க கொடுத்துருக்கு 2x2. அப்போ வந்து கொஞ்சம் போட சொல்ல டச் ஆகும். அப்போ என்ன மாற்றணும்னா டைட் பண்ணி கொஞ்சம் தைக்கணும். அது என்ன டைட் பண்ணு நான் சொல்கிறேன் பாருங்கள். வெட்டுறதெல்லாம் இதில் இருக்கிற மாதிரி அப்படியே சேம் காப்பி அடிக்கணும். இந்த இடுப்பு இடுப்பும் கரெக்டாக வச்சு இங்கே ஒரு சென்டர் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஷோல்டர் லைனை வச்சுட்டு இங்கே நெக்கு கிட்ட ஒரு மார்க் போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக பிடிச்சி போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மார்க் வந்து இந்த மார்க் சென்டரில் வச்சுட்டு இந்த இடுப்பு கிட்ட ஒரு மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்கு ஒரு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. டாட்டில் இடுப்பாண்டே கனமாக பிடிக்கணும். அதை பாருங்கள், சாம்பிள் எப்படி பிடிச்சிருக்காங்க பாருங்கள், அரை அரை இன்ச்சு கனமாக பிடிச்சிருக்காங்க. அப்போ தான் அது நல்லா நிற்கும், சுருக்கம் வராது பேக்கில். இங்கே பாருங்கள், ரொம்ப வெளியே போகக்கூடாது, உள்ளே வரக்கூடாது. கரெக்டாக அது எப்படி போதோ இங்கே பாருங்கள், கரெக்டாக எப்படி போதோ அப்படியே வச்சு கரெக்டாக வச்சு நெக்கு மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குங்க இது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஷோல்டர் லைனே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த வீல் இருக்குது பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு வீல் வாங்கி வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸு வெட்ட சொல்ல நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த கையை வச்சு ஏற்றிருக்காங்க பாருங்கள், அந்த தையிலே சும்மா ஒரு அர்க் போட்டால் அந்த அச்சு தெரியும் நம்மளுக்கு. அதுலேயே மார்க் பண்ணணும். அப்படி பண்ண சொல்ல நம்மளுக்கு பேக்கில் சுருக்கம் லூஸு அதெல்லாம் வராது. ஏன்னா அவங்களுக்கு இது கரெக்டாக இருக்க சொல்ல இதில் இருக்கிற மாதிரியே நம்ம காப்பி அடிச்சிடணும். இதை பாருங்கள், இந்த மார்க்லேயே அந்த அச்சு தெரியுது பாருங்கள், இதுலேயே ஒரு மார்க் பண்ணிட்டு வந்துடணும். இப்படி பண்ணிடணும். பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், எந்த இடுப்பு கிட்ட கரெக்டாக வச்சு எங்கே நம்ம இது பாருங்கள் ஜாயின் தச்சிருக்கிறோமோ இங்கே ஒரு மார்க் போட்டுடணும். போட்டுட்டு கோடு போட்டுடணும். போட்டுட்டு இதை வந்து அளந்துக்கணும் நம்ம. 5.75. ஏன் அதை அளக்குறேன்னா அதை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட்டு இறக்கணும். இந்த பாருங்கள், இதை பாருங்க, இதை இப்படி போட்டுட்டு சமமாக இதை இப்படி வச்சுட்டு இடுப்புக்கிட்ட இப்படி பண்ணிவிட்டு இதை அளந்துக்கணும். 21.5. அப்படியே வந்து இங்கேருந்து நெக்கு இங்கே பாருங்கள், 7.25 ஒரு புள்ளி. அப்போ 21.5. அப்போ எவ்வளோ ஆகுது? 10.75 ஆகுது. இந்த பாருங்கள், 10.75. அப்போ அங்கே எவ்வளோ எடுத்தோம் நம்ம? 7.25 ஒரு புள்ளி. அந்த நெக்கை போட்டு தான் நம்ம வரைஞ்சி எடுத்தோம். இதுலேயே நம்ம பிடிச்சிடலாம். ஒரு புள்ளி கூட ஃபால்ட்டு வராதுங்க. 100% சொல்கிறேன், வராது. இது இதே போல் பண்ணிங்கன்னா அவங்க சாம்பிள் கொடுத்தாங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும்னுவாங்க. என்ன ஒன்று, அதில் நம்ம வந்து சாம்பிள் லைனிங்கு இது வந்து 2x2, அது மட்டும் ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணோம். நான் சொல்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் கரெக்டாக டார்க்காக போட்டுக்குங்க. எல்லாம் அளவு பற்றிக்கணும் நம்மளும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஆம்பிள் செக் பண்ணிக்கணும் நம்ம. எல்லாம் நம்ம கரெக்டாக போட்டோம், வரைஞ்சி எடுத்தோம், அளந்து அளந்து வச்சோம். ஆம்பளும் அளந்து நம்ம கரெக்டாக பண்ணிக்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து 8.5, அதே மாதிரி இது 8.5 வரணும், கரெக்டாக வரும். 8.5 ஒரு புள்ளி இருக்குது, 8.5 ஒரு அரை புள்ளி, சும்மா ஒரு புள்ளிலே பாதி தாங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க, கரெக்டாக இருக்குங்க. அந்த ஒரு புள்ளி கூட வரக்கூடாது. அந்த ஒரு புள்ளிலையும் அதில் பாதி, அது ஒரு எப்படி ஒரு பாயிண்டட் மாதிரி அது சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஓகே, இப்போ வந்து இதை நம்ம வெட்டி எடுத்துடலாங்க. இது கீழே மடிக்கிறதுக்கு ஒரு 1.25 இன்ச்சு விட்டுக்குங்க. 1.25 துணி அதிகமாக இருந்ததுன்னா 1.5 கூட விட்டுக்குங்க. நெக்கு மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு விட்டு வெட்டிக்குங்க. அப்போ தான் ஃபால்ஸன் பண்ண சொல்ல அழகாக உட்காரும், எம்மிங் பண்ண சொல்ல சுருக்கம் வராது நம்மளுக்கு. இங்கெல்லாம் வந்து ஒரு அரை இன்ச்சு, அரை இன்ச்சுன்னா ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி குதிரைடை. அரை இன்ச்சுன்னா ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி, சாரி குதிரைடை. இங்கேயும் ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி. இதெல்லாம் புள்ளி வச்சுருக்க எனக்கு தெரியுது மார்க். உங்களுக்கு தெரியலன்னா டார்க்காக கூட போட்டுக்குங்க. எப்பயுமே நான் மார்க் விட்டு தான் வெட்டுவேன், அதான் என்னோடய ஸ்டைலு. சைடில் ஒரு 1.5 இன்ச்சு மார்ஜின் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, பேக்கு முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இது பேக் கட்டிங் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு போகலாம். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து இங்கே பாருங்கள், அதில் ஸ்ட்ரைட் கட்டு தான் போட்டிருக்கு. ஸ்ட்ரைட் கட்டு, அதேமாதிரி நம்ம ஸ்ட்ரைட் கட் வெட்டிக்கணும். கிராஸ் கட்னா கிராஸ் கட் கிராஸ் போட்டுக்கணும். இது வீட்டில் புதுசாக பழகுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது அழகாக ஒரு சாம்பிள் ப்ளவுஸ் கரெக்டாக கொடுத்தாங்கன்னா இதே மாதிரி நீங்கள் காப்பி அடிச்சிங்கன்னா ஒரு சின்ன ஆல்ட்ரு கூட வராது, நான் கேரண்டி. நான் சொல்கிற மாதிரியே பண்ணிங்கன்னா அவங்களும் கரெக்டாக இருக்குன்ட்டு போவாங்க, மாற்றம் எதுவுமே வராது. இந்த பாருங்கள், இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 இன்ச்சு வச்சுட்டு இந்த கரை சைடு பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ அது பேக்கில் பார்த்தீங்கன்னா 5.75 இறக்கணும். 5.75 தான் இருக்குது. அதே மாதிரி இதுலேயே ஒரு 5.75 ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த ஷோல்ட்ரு லைனை தூக்கி இந்த மார்க்கில் வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு இதை பாருங்கள், இந்த ஊக்குப்படி இந்த மார்க்கில் வரணும். சப்போஸ் இது இப்படி உள்ளே வருதுன்னா கரெக்டாக இப்படி தள்ளிக்குங்க, அந்த மார்க்கில் வர மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இல்லை இப்படி வெளியில் போகுதுன்னா அந்த மார்க்கில் வர மாதிரி இழுத்து வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டரும் கரெக்டாக உக்காரணும், கரெக்டாக வரணும், அந்த படிமானமாக வரணும். வந்தாவே ஒரு சின்ன ஆல்ட்ரு கூட வராது. அந்த சாம்பிள் எப்படி இருக்குதோ அப்படியே இருக்குன்னு சொல்லுவாங்க அவங்க. அப்படியே அதுலேயே வந்து எதனா அவங்க போட்டு பார்த்துட்டு இல்லை எனக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னா அவங்க கொடுத்த ப்ளவுஸ்லேயே அந்த ஃபால்ட்டு இருக்கும். இருந்தால் தான் அந்த மாதிரி ஃபால்ட்டு வரும், இல்லைன்னா வராது. கரெக்டாக இருக்கும். இதை பாருங்கள், இதெல்லாம் வந்து இந்த நெக்கு வந்து கரெக்டாக வரணும். இப்படி கீழேயும் போகக்கூடாது, மேலேயும் வரக்கூடாது, இப்படி கரெக்டாக வரணும். இப்படி கரெக்டாக வச்சுட்டு இது இழுக்க சொல்ல இந்த ஷோல்டர் வந்து அந்த மார்க்கில் உட்காரணும். அப்படி சப்போஸ் கீழே ஒரு புள்ளி இருந்ததுன்னா அப்படி மேலே தூக்கிக்கலாங்க. கரெக்டாக இருக்குது. இது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. கம்மியாக இருந்ததுன்னா மேலே கரெக்டாக அந்த ஷோல்டர் வந்து அந்த லைன் மார்க் லைனில் உட்காரணும். இந்த நெக்கு வந்து இப்படி உட்காரணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஒரு சின்ன ஆல்ட்ரு கூட வராது. இந்த பாருங்க, அவ்வளோதாங்க. இந்த நெக்கு வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கணுங்க. இந்த வந்து ஷோல்டர்கிட்ட மார்க் பண்ணிக்கணும். அதே போல் இந்த கை ஆமல் ஏற்றிருக்கு பாருங்கள், இந்த தையல்லையே இந்த வீலை வச்சு இப்படி ஒரு அறுக்கு பண்ணிக்கணும். இப்படி இப்படி ஒரு வீல் மாதிரி டைட்டாக வச்சு போட்டிங்கன்னா அந்த அச்சு விழுந்துடும். அப்போ நம்மளுக்கு ஒரு புள்ளி கூட மாறாது, எதுவும் மிஸ்டேக் வராது, லூஸோ டைட்டோ சுருக்கமோ வராது. இது கரெக்டாக இருந்தால் அதுவும் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி வச்சு பார்க்கணும். கரெக்டாக அந்த கோடு கிட்ட வருது பாருங்கள், வரும் அது கரெக்டாக.
அவ்வளோதாங்க. இந்த டாட்டுக்கிட்ட ஒரு மார்க் போட்டுக்கோங்க, அடையாளம். இந்த பாருங்கள், இந்த அச்சு தெரியுதுங்களா? அப்படியே கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மார்க்குக்கு ஒரு நூல், அதான் ஒரு பாயிண்டட், ஒரு பாயிண்ட்லேயே பாதி இப்படி வெளில போகுது. அது சும்மா அப்படி தான் வரும். கரெக்டாக அந்த மார்க்லேயே நம்ம போட்டுக்கணும். கரெக்டாக வந்துச்சு பாருங்கள், அது அப்படி தான் வரும் அது. இப்போது இந்த டாட்டுக்கு இங்கே மார்க் போட்டணும். நம்ம இதே இடத்துல தான் டாட் வரணும். இப்போ சாம்பிளில் இங்கேருந்து அளந்து பார்த்தா எங்கே எந்த அளவுக்கு இன்ச்சு டாட் வருதோ அதே இன்ச்சு தான் இங்கே வரணும் டாட்டு. அப்போ வந்து இங்கே மார்க் போட்டு இங்கே ஒரு மார்க் போடணும். ஏன் இங்கே ஒரு மார்க் பண்ணால் இதுதான் நம்மளுக்கு சென்ட்ரு. இங்கே இப்படி டாட் பிடிப்போம். அப்போ இங்கேருந்து அளந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் எவ்வளோ இருக்குதோ அதுவும் இது கரெக்டாக வந்துடும். அப்போ இங்கே ஒரு இந்த அடையாளம் போடுறோம்ல, அது பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி இப்படி தள்ளி போட்டுக்கணும். இதுதான் நம்மளுக்கு ஒரிஜினல் சென்ட்ரு மார்க்கு. சும்மா உங்களுக்கு புரியணுன்றதுக்கோசம் நான் போட்டு காமிக்கிறேன், குழப்பிக்காதீங்க, கண்ணாமண்ணு இருக்கோ. இந்த பாருங்க, அவ்வளோதான். இப்போது இந்த அச்சு இருக்குதுல்ல, இந்த அச்சிலேயே இப்படி போயிடுங்க, மார்க் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த அச்சிலே இப்படி வந்துடுங்க, அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் வந்து பாருங்க, எனக்கு புரியுது. உங்களுக்கு புரியலன்னா இப்படி டார்க்காக அந்த மார்க்லேயே இப்படி கோடு போட்டுக்கோங்க. எனக்கு நான் வெட்ட சொல்ல இதெல்லாம் போட்டு வெட்ட மாட்டேங்க, கொஞ்சம் ஸ்பீடாக வெட்டிடுவேன். கட்டிங் கொடுக்கணும் டைலருக்கு. உங்களுக்கு புரியணுன்றதுக்கோசம் இதெல்லாம் நான் மார்க் போட்டு காமிக்கிறேன். இப்போது நீங்கள் கவனமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த பாருங்கள், இந்த நெக்கு லைன்லேருந்து வெளியில் வரணும். ஒரு ஆஃப் இன்ச்சோ ஒரு புள்ளியை வெளியில் வரணும், இப்படி வரணும். இது எடுத்துட்டதுக்கு அப்புறம் தான் இப்போ இந்த சாம்பிள்லேருந்து டாட்டு எவ்வளோ தள்ளி இருக்குதோ தள்ளணும். அப்போ தான் வந்து இங்கே வந்து நம்மளுக்கு சுருக்கம் வராது, டைட் அடிக்காது. இது எடுக்கலைன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு அந்த ஐப்பட்டி மேலே ஊக்கு பட்டியை போய் உட்கார சொல்ல இங்கே டைட் ஆகிடும், மூச்சு விட முடியாது. இது எடுத்தால் தான் உங்களுக்கு அந்த ஈஸ் சொல்லுவாங்க, அதான் ஈஸ்னால் லூஸும் கிடைக்கும், பில்டப்புக்கும் நம்ம கப் ஷேப் நல்லா வரும். அது நீங்கள் கவனம் பார்த்துக்கணும். இது வெளியில் தான் எடுக்கணும். உள்ளே எடுத்துட்டிங்கன்னா நெக்கு குறுகிடும். நெக்கு இன்னும் எப்படி வந்து அதை ரவுண்டு இருக்கிறது வந்து வி மாதிரி ஆகிடும். அப்புறம் அவங்களுக்கு இங்கே டைட் அடிக்கிறோம். டைட் ஆயிடுச்சுன்னு நீங்கள் லூஸ் இங்கே விடுவீங்க. லூஸ் பண்ண பண்ண இங்கே தான் சுருக்கம் நிற்குங்காட்டி இந்த அவங்களுக்கு ஈஸு அந்த பில்டப் கிடைக்காதிங்க, அந்த லூஸ் கிடைக்காது. இங்கே தான் அந்த எஃபெக்ட் காட்டும். அது நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இது வெளியில் தான் எடுக்கணும். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய இது சொல்கிறேன். இப்போது இந்த ஷோல்டர்லேருந்து இந்த டாட் பாயிண்ட்டு பாருங்கள், 10 இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி 10 இன்ச்சு வச்சுக்கணும். இவங்க கொஞ்சம் மீடியமாக தான் இருப்பாங்க, கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி தான் இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த அளவு கரெக்டாக இருக்குது. அதே அப்படின்னு நம்ம காப்பி அடிக்கிறோம். இப்போது இந்த டாட்லேருந்து இதை அளக்கணும் 3 இன்ச்சு. 3க்கு நான் வந்து ஒரு 1/4 இன்ச்சு கம்மி பண்ணி போடுறேன். ஏன் 1/4 இன்ச்சு கம்மி பண்ணி போடுறேன்னா நான் சொல்கிறேன் பாருங்கள். அதே 3 இன்ச்சு வந்துடும். அது இதை பாருங்கள், இங்கேருந்து எவ்வளோ தள்ளி இருக்குது பார்க்கணும். நம்ம எவ்வளோ தள்ளி இருக்குது, 4.25 ஒரு புள்ளி தள்ளி இருக்குது. அதே மாதிரி இந்த வெளி மார்க்லேருந்து 4.25 ஒரு புள்ளி வச்சிடணுங்க. இப்போ இங்கேருந்து அது ஸ்ட்ரைட்டாக எடுத்துடணும் அப்படி. இப்போ அதே போல் இங்கே பாருங்கள், இந்த யோக்கு கிட்ட பார்க்கணும். 3 ஒரு புள்ளி, அதில் 3/4 இன்ச்சு சேர்த்துக்கணும் நம்ம டாட்டுக்கு. 3 ஒரு புள்ளி, 3.75 ஒரு புள்ளி சேர்த்துக்கணும். இப்போ அதே போல் இங்கே பாருங்கள், இங்கேருந்து இந்த டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க பாருங்கள், 3.25 ஒரு புள்ளி. அதே மாதிரி இங்கேருந்து ஒரு 3.25 ஒரு புள்ளி சேர்த்துக்கணும். அப்போது இங்கேருந்து எவ்வளோ தள்ளி இருக்குது டாட்டுக்கு, 1.5 ஒரு புள்ளி. அதே போல் இங்கே ஒரு 1.5 ஒரு புள்ளி தள்ளணும். அப்போ இந்த சைடு ஒரு 1.5 ஒரு புள்ளி, இந்த சைடு ஒரு 1.5 புள்ளி. அப்படி உங்களுக்கு அது கரெக்டாக வரும். அப்படி இல்லைன்னா இதில் கூட நம்ம அளந்து பார்த்துக்கலாம். உள்ள சில பேர் வந்து வெட்டி விட்டுருப்பாங்க. வெட்டி விட்டுனா நான் பண்ண மாதிரி தான் பண்ணணும். இதுலேயே அளந்து பார்த்துக்கலாம். இதுலேயே பாருங்கள் எவ்வளோ இருக்குது, 1.5 இருக்குது. நம்ம ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா வச்சுருக்குறோம், அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ வந்து நீங்கள் ஒரு புள்ளி கூட கம்மி பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம். பாருங்கள், சப்போஸ் இது வெட்டி இருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும், நம்ம இந்த அளவு தான் பண்ணியிருக்கணும். இப்போ ஒரு புள்ளி கம்மி பண்ணிட்டேன். இதில் அளந்து பார்க்க சொல்ல 1.5 1.5 தான் இருக்குது. இப்போது இந்த டாட் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நம்மளுக்கு வந்து இந்த 3 இன்ச்சு டாட் வரணும். நான் வந்து எவ்வளோ 2.75 தான் இறங்கினேன். இப்போது நீங்கள் இதை பிடிச்சிட்டிங்கன்னா எப்படி அளப்பீங்க, இங்கே தான் அளப்பீங்க. அப்போ பாருங்கள், கரெக்டாக நம்மளுக்கு 3 இன்ச்சு வந்துச்சு பாருங்கள். 3 அந்த ஒரு புள்ளிக்கு ஒரு பாயிண்ட்டு, அதான் ஒரு பாயிண்ட்டுக்கு பாருங்கள், இந்த பாயிண்ட்டுக்கு இதில் பாதி இருக்குது எக்ஸ்ட்ரா, அது ஒன்றும் இல்லை. கரெக்டாக அந்த 3 இன்ச்சு கணக்கு தான் அது வந்துச்சு, அவ்வளோதான். இப்போது இது மார்க் போட்டுக்கோங்க. இப்போது இந்த ஊக்குப்பட்டி இங்கே பாருங்கள், இங்கே வச்சுட்டு இந்த ஊக்குப்பட்டி மார்க் இங்கே இருக்குல்ல, அந்த கரெக்டாக அந்த டாட்டாண்டியே மார்க் பண்ணுங்கள். இப்போ இங்கே 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி தள்ளிக்குங்க. அப்போ இங்கே ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி வரும். இங்கே வச்சு இங்கே வந்து இது டாட்டு. இப்போ நம்ம பிடிக்க சொல்ல கரெக்டாக வந்துடும். அது சாம்பிளில் இருக்கிற மாதிரி அந்த இடத்துலயே நிற்கும். அது கண்டிப்பாக பார்ப்பாங்க, இந்த ஓல்டு டிகிரிலாம் பார்ப்பாங்க, வச்சு வச்சு பார்ப்பாங்க. நம்ம தச்சு கொடுத்ததுக்கப்புறம் ஏன் என் ப்ளவுஸில் டாட் இங்கே இருக்குது, நீங்கள் தள்ளி போச்சு அதெல்லாம் கேட்பாங்க. அதில் இருக்கிற மாதிரியே பண்ணிங்கன்னா அவங்க கேட்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்மளுக்கும் 100% கரெக்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். ஒரு சின்ன ஆல்ட்ரு கூட வராது, உங்களுக்கு நல்ல பேர் தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஊக்குப்பட்டி வச்சுட்டு எந்த அளவுக்கு டாட் தள்ளி போதோ அந்த அளவுக்கு மார்க் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த சைடு ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி, இந்த சைடு ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி, அவ்வளோதாங்க. நம்ம 3/4 இன்ச்சு விட்டால இங்கே கரெக்டாக 3/4 இன்ச்சு பிடிக்க வந்துடும். இந்த சென்ட்ரு டாட்டு இந்த ஆமுல் டாட்டுக்கிட்ட கரெக்டாக போகணும். இங்கே பாருங்கள், இது வந்து கிராஸ் ரொம்பலாம் போட்டு இழுக்கக்கூடாது, அது நார்மலாக அப்படியே விடணும். இங்கே பாருங்கள், கரெக்டாக நம்மளுக்கு வருது பாருங்கள். இந்த டாட் எங்கே இருக்குதோ மார்க் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், கரெக்டாக வருது பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக வரும். அது நம்ம கரெக்டாக போட்டு வரைஞ்சி எடுத்தோம்னா கரெக்டாக வரும் பாருங்கள். கரெக்டாக இந்த மார்க்காண்டியே வருது கரெக்டாக. இப்போ வந்து பாடி அளவு பாருங்கள், இங்கே பிடிச்சிருக்கிறாங்களே அங்கேருந்து இந்த பாருங்கள், இந்த ஊக்குப்பட்டி முனையிலேருந்து அளந்துக்கணும். இதை வந்து ரொம்ப போட்டு இழுக்கக்கூடாது, ரொம்ப லூஸும் விடக்கூடாது. பாருங்கள், கரெக்டாக நார்மலாக இங்கே பாருங்கள், நார்மலாக இந்த பாருங்கள், இந்த மாதிரி டைட்டாக ஆகணும். நார்மலாக ரொம்ப போட்டு இழுக்கக்கூடாது. இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10.25 ஒரு புள்ளி. இப்போ இதில் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி வைக்கிறோம். அப்போ வந்து 10.75. இப்போ பாருங்கள், நம்ம மார்க் பண்ணிக்கிட்டும் 10.25 ஒரு புள்ளி இருக்குது, ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா. ஏன் அந்த 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரானா, இங்கே 3/4 இன்ச்சு டாட் பிடிப்போம் நம்ம. 3/4 இன்ச்சு இந்த சைடு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி, இந்த சைடு ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி. 3/4 இன்ச்சு பிடிச்சிங்கன்னா இந்த லூஸ் வந்து ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி தான் குறையும். 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா இருக்கிறது நல்லது, டைட்டாகிடக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து மார்க் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டு எங்கே தைச்சிருக்காங்க, இந்த ஆமுலில் கரெக்டாக வச்சுட்டு இந்த பாருங்கள், இந்த மார்க்கு கிட்ட வச்சுட்டு இந்த யோக்காண்ட மார்க் பண்ணிக்கணும். இந்த ப்ளவுஸ்லேயே நிறைய ஒட்டு போட்டு தான் தைச்சிருக்காங்க, துணி பத்தலன்ட்டு. நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ண தேவையில்ல, நம்ம நீட்டாக பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த டாட்டு நம்ம இங்கே இருக்க டாட்டு, அதேமாதிரி இந்த லாஸ்ட் டாட்டு இங்கேருந்து இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கணும். கரெக்டாக வரும், ஒரு புள்ளி கூட மாறாது. இதை வந்து இப்படி அடிச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இதுதான் ஃப்ரண்ட்டு சைடு. ஃப்ரண்ட்டு சைடு பாருங்கள், இந்த ஆமுல் டாட்டு இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சு இப்படி எடுத்துக்கணும் நம்ம. 2.5யோ 2ஓ, அதே மாதிரி இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சு என்ன கண்ணால் பார்த்தாவே தெரியும். 2.5 இன்ச்சு இப்படி வச்சுட்டு கரெக்டாக இங்கே பாருங்கள், இந்த ஆமுலில் இங்கே தான் ஆமுல் டாட்டு, இங்கே தான் பிடிப்போம் நம்ம 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி அங்கே வச்சு பார்க்கணும். கரெக்டாக வருது பாருங்கள். இது சப்போஸ் இது வெளியில் போகுது, இது உள்ளே வருதுன்னா இப்படி கொடாஞ்சிக்கலாம், வெளில வருதுன்னா இப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா அதையும் பார்க்கணும். இது கரெக்டாக பார்த்தா தான் இங்கே சுருக்கம் வராது, கப்பு நல்லா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அது நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இப்போ எல்லாம் முடிஞ்சிச்சுங்க, அவ்வளோதாங்க, வெட்டிட்ட வேண்டியதான். இப்போ லாஸ்ட்டு ஃபைனல் ஆமல் செக் பண்ணிக்கணும். இப்போது இந்த சாம்பிளில் ஃப்ரண்ட் ஆமல் எவ்வளோ இருக்குதோ அதோட 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கணுங்க. ஏன் 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கணும்னா, இந்த டாட் பிடிப்போம்ல, 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி, இந்த சைடு ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி, இதான் சென்டர் டாட்டு. இங்கே ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி, இங்கே ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி. அப்போ 3/4 இன்ச்சு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வேணும். சாம்பிளில் இருக்கிற இதோட நம்மளுக்கு 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வேணும். அப்போ இங்கே 3/4 இன்ச்சு பிடிச்சிங்கன்னா இங்கே ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி குறையும். அந்த 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி தான் நம்ம எக்ஸ்ட்ரா லூஸு விட்டுருக்கோம். நீங்கள் வேணால் செக் பண்ணிவிட்டு அதே மாதிரி வெட்டிட்டு பிடிச்சி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு புள்ளி கூட உங்களுக்கு ஃபால்ட்டு வராது, ஆல்ட்ரேஷனும் வராது, கரெக்டாக இருக்கும். இப்போது இங்கே பாருங்கள், 9 இன்ச்சு வருதுங்க ஃப்ரண்ட்டு.
9 இன்ச்சு வருது. பேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக அது 8.5. அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தைக்க சொல்ல வந்துடும். இங்கே பாருங்கள், 9னா நம்மளுக்கு 9.75 வேணுங்க. இதை பாருங்கள், 9.75. இது மாயம் மந்திரம் எதுவும் இல்லை. அதை போட்டு வரைஞ்சி எடுத்தால் அது கரெக்டாக வரும். அது இதை பாருங்கள், நான் இன்னொரு டைம் கூட அளந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், 9.75. இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், 9.75. அப்போ 3/4 இன்ச்சு நம்மளுக்கு லெஸ் ஆயிடுச்சுன்னா 9 இன்ச்சு கிடைக்கும், கரெக்டாக இருக்கும் அது. இப்போ பேக் ஆமல் 8.5. அப்போ உங்களுக்கு இந்த கையை நம்ம வெட்ட சொல்ல என்ன ஆகும்னா 9 ஒரு 8.5, 8.75 வரும். அது டோட்டலாக அளந்து பார்க்க சொல்ல வந்துடும். அதை கையை போட்டு நம்ம வரைஞ்சி வெட்டிடுவோம். அப்போ ஏற்ற சொல்ல அது கரெக்டாக கேதரிங் ஆகிடும். அது கரெக்டாக வந்துடும். ஃப்ரண்ட்டில் போய் உக்காஞ்சிரும். இந்த சென்டர் ஷோல்டர் வந்து கையாண்டை உக்காஞ்சிரும், கரெக்டாக வந்துடும் அது. இப்போ இதை வெட்டிடலாங்க. இது இதில் என்ன ஒன்றே ஒன்று பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் டைட் பண்ணணும். கை டைட் பண்ணக்கூடாது. கை லூஸ் என்ன இருக்குதோ அதே வச்சுக்கணும். இடுப்பு என்ன இருக்குதோ அதே டைட் பண்ணி வச்சுக்கணும். இழுத்து அளந்து அதே மாதிரி வச்சுக்கணும். இதில் நீங்கள் டைட் பண்ண வேண்டியது இந்த பாடி மட்டும்தாங்க. இந்த பாருங்கள், இந்த பாடியும் ஒன்றா வச்சு தைக்க சொல்ல சும்மா ஒரு 1/4 இன்ச்சுக்கு பாடி மட்டும் டைட் பண்ணணுங்க. நீங்கள் அப்படியே சாம்பிள் இருக்க மாதிரியே வெட்டிடணும். 2 by 2 note பண்ணி எழுதிக்கணும். அவங்க தைக்குங்க சொல்ல அவங்க பார்த்துப்பாங்க. எழுதிட்டிங்கன்னா அவங்களுக்கு புரிஞ்சிடும். தைக்க சொல்ல ஒரு 1/4 இன்ச்சு பாடி மட்டும் டைட் பண்ணணுன்ட்டு ரெண்டு அர்க்கத்தை ஒன்றா வச்சு 1/4 இன்ச்சு டைட் பண்ணணும். இல்லை நீங்களே தைக்கிறதுனால அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து இது லைனிங் ப்ளவுஸ், இது லூஸாக இருக்கும் கொஞ்சம். இது வந்து 2x2 touch ஆகும். அப்போ இதே வச்சு நம்ம பண்ண சொல்ல கொஞ்சம் பாடி லூஸ் கிடைக்கும். அப்போ இந்த 1/4 இன்ச்சு அடிச்சிட்டிங்கன்னா இதே ஃபிட்டு அதில் வந்துடும். இது தாங்க வித்தியாசம், வேறு எதுவுமே இல்லை. கை இடுப்பு கரெக்டாக வச்சிடணும். இந்த லைனிங்கில் இருக்கிற மாதிரியே வச்சிடணும். இதே போல் நீங்களே வெட்டுங்க. உங்களுக்கும் எல்லா வேலையும் தெரியும். தெரிஞ்சாலும் என்னோடய வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பெல் பட்டன் அமுக்குங்க, ஹால்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். எதனா ஒன்று நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஒன்று கிடைக்கும் உங்களுக்கு ஃபியூச்சரில். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.